அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்பதற்கேற்ப எனக்கு ஆசிரியர் பணியை தந்த TET என்று சொல்லக்கூடிய TET eligible test தாங்க எனக்கு ஆசிரியர் பணியை தந்தது. குறிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடத்தப்பட்ட முதல் தேர்விலேயே வெற்றி வாகை சூடினங்க. குறிப்பாக பேப்பர் டூ தமிழ் மற்றும் சமூக அறிவியல் விருப்ப பாடமாக நாம் படித்து வெற்றி வாகை சூடுனங்க. இதில் பாருங்கள், பெயர், என்னுடைய தேர்வு எண் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பேப்பர் டூ கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து முதன்மை பாடம் தமிழ், விருப்ப பாடம் சமூக அறிவியல் கொடுத்துருக்குறாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடைபெற்றது. அந்த தேர்வில் நூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று வெற்றி வாகை சூடுனாங்க. இன்று நான் ஆசிரியராக இருப்பதற்கு காரணமான TET தேர்வு அன்று கடினமாக இருந்தது. எனது கடின உழைப்பு, முயற்சி, பயிற்சி, அதனால் வெற்றி வாகை சூடுனங்க. நீங்களும் வெற்றி வாகை சூட என்னுடைய வாழ்த்துக்கள்.